பார்க்க போகிறது tenth maths second chapter பயிற்சி ரெண்டு புள்ளி நாலில் அஞ்சாவது கணக்கு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். A N equal n square minus one divide by n plus three ஓர் இரட்டை எண். இங்கே என் பிலாங்ஸ் டு என் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, n square divide by two n plus one. இங்கே வந்து ஓர் ஒற்றை எண் என் பிலாங்ஸ் டு என் என்பது என்னாவது உறுப்பு எனில் ஏ எட்டு மற்றும் ஏ பதினைந்து காண்க. நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? ஏ எட்டு, ஏ பன் பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இரட்டை வந்து இரட்டைப்படை எண்ணில் வரும்போது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒற்றைப்படை எண் வரும்போது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. யூஸ் பண்ணி என்னாவது உறுப்பு என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது ஃபஸ்ட்டு எட்டாவது உறுப்பு இந்த ஏ எட்டு இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கான மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஏ நம்ம இப்போ இங்கே எட்டு, எட்டுன்றது இரட்டை எண்ணா? இப்போ இரட்டை எண்ணுக்கான ஃபார்முலா என்ன கொடுத்துருக்காங்க? A N equal n square minus ஒன்று divide by n plus three கொடுத்துருக்காங்களா? இப்போ இதில் வந்து எண்ணுக்கு பதில் நம்ம எட்டுன்னு அப்ளை பண்ண போகிறோம். என் ஈக்குவல் எட்டு எனில், அப்போ எட்டுன்னு பிரதிட்டாங்கன்னா என்ன வரும்? ஏ எட்டு ஈக்குவல் எட்டு ஸ்கொயர்னு வருமா? மைனஸ் ஒன்று டிவைடட் பை எண்ணுக்கு பதில் எட்டு ப்ளஸ் மூணு ஈக்குவல். இப்போ எட்டு ஸ்கொயர்னால் எட்டு இன்ட்டு எட்டு எவ்வளோ? அறுபத்தி நாலா? அறுபத்தி நாலு மைனஸ் ஒன்று டிவைட் பை எட்டு மூணையும் கூட்டும் போது பதினொன்று. அறுபத்தி நாலு மைனஸ் ஒன்று, இப்போ கழிச்சா என்ன வரும்? அறுபத்தி மூணு. அறுபத்தி மூணு டிவைட் பை பதினொன்று. இதுதான் ஏ எட்டுக்கான மதிப்பு, சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, ஏ பதினஞ்சுன்னு உறுப்பு கணல். அப்படி இது கீழே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ ஏ பதினஞ்சுன்னும் போது, இப்போ பதினஞ்சுன்றது ஒற்றைப்படை என்ன? இப்போ ஒற்றை எண்ணுக்கான ஃபார்ம் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? A N equal n square divide by two n plus one, சரிங்களா? இப்போ கேடிய கொஷினாக இருந்தாலுமே இங்கே என்ன உறுப்பு இருக்குது, ஒற்றைப்படை என்ன இரட்டைப்படை என்னன்னு பார்த்து அதுக்கு எந்த ஃபார்முலா வரும் அப்படின்றத எடுத்து எழுதிக்கோங்க, சரிங்களா? இப்போ என்னக்கு பதில் இங்கே பதினஞ்சுன்னு இருக்கு, அப்ளை பண்ணலாமா? என் ஈக்குவல் பதினஞ்சு எனில், அப்போ பதினஞ்சுன்னு கொடுக்கும்போது என்ன வரும்? ஏ பதினஞ்சு ஈக்குவல் இங்கே என்னக்கு பதில் பதினஞ்சுன்னு வருமா? பதினஞ்சு ஸ்கொயர் டிவைட் பை ரெண்டு இன்ட்டு என்னக்கு பதில் பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று. இப்போ பதினஞ்சு ஸ்கொயர் பண்ணால் பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சுன்னு வருமா? பதினஞ்சு பதினஞ்சும் பெருக்கும்போது இரநூத்தி இருபத்தி அஞ்சு டிவைட் பை இப்போ ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு பெருக்குனா எவ்வளோ வரும்? முப்பது ப்ளஸ் ஒன்று. அப்போது இரநூத்தி இருபத்தி அஞ்சு டிவைட் பை முப்பது ப்ளஸ் ஒன்று முப்பத்தி ஒன்று. இதுக்கு மேலே இது சுருக்க முடியாது. அப்போது ஏ பதினஞ்சாவது உறுப்பு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு டிவைட் பை முப்பத்தி ஒன்று, சரிங்களா?